Hi guys, welcome to government job private job vacancy YouTube channel. இன்றைக்கி நம்ம எந்த ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பசுமை எரிசக்தி துறையிலேருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. என்ஜிஇஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டிலேயே அவங்க போஸ்டிங் போடுவாங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். வாங்க நோட்டிஃபிகேஷன் வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் உங்களோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட P D F. N T P C green energy limited, அதாவது பசுமை எரிசக்தி நிறுவனம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு போஸ்ட் பார்த்துடலாமா? என்ன போஸ்ட் அப்படின்னா இன்ஜினியர். எந்த டிபார்ட்மெண்ட்? சிவில் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருக்காங்க. வேக்கன்சிஸ் நாற்பது வேக்கன்சிஸ் இருக்குது. அது வந்துட்டு கம்யூனிட்டி வைஸ் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் B Tech or B E in civil engineering முடிச்சிருக்கணும் with sixty percentage of marks. மினிமமாக நீங்கள் வந்துட்டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்துட்டு எடுத்துருக்கணும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் மட்டும் எடுத்தால் போதும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் வந்துட்டு இந்த போஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எது இதில் அப்படின்னா இந்த ஜியோடெக், இந்த piling foundation, structural steel, tower structures, இதெல்லாம் இதில் வந்துட்டு நீங்கள் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஜாப் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த சிவில் சிஸ்டம் வந்துட்டு டிசைன் பண்ணுறது, டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த மாதிரியானது தான் job summary. Upper age limit அதிகபட்சம் வந்து வந்துட்டு உங்களுக்கு முப்பது வயசு வரைக்கும் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு போஸ்ட்டு இன்ஜினியரில் எலக்ட்ரிக்கல் கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் படித்தவங்களை கேட்டிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எண்பது வேகன்சிஸ் இருக்குது. கேட்டகரி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் B E B Tech in triple E, அதாவது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம் with sixty percentage of marks. S C S T P W B D கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் எடுத்திருந்தால் போதும். எக்ஸ்பீரியன்ஸுமே வந்துட்டு நீங்கள் த்ரீ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இருக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் சம்மரியுமே அதே தான். சிவிலுக்கு நீங்கள் என்னென்ன ஜாப் சம்மரிஸ்லாம் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் இங்கே எலக்ட்ரிக்கலுக்கும் கொடுத்துருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட்டு முப்பது வயசு வரைக்கும் இருக்கலாம் மேக்ஸிமமாக. நெக்ஸ்ட்டு மெக்கானிக்கலில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு பதினஞ்சு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்துட்டு கேட்டகரி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ பிடெக், ஓகேங்களா, இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அவங்க இதெல்லாம் மென்ஷன் பண்ண கிடையாது. ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் M E M Tech in mechanical engineering முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அது வந்துட்டு ப்ரிஃபரன்ஸில் போகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்துட்டு கேட்டிருக்காங்க. சரி, இங்கே கீழே வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. த்ரீ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அவங்க இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட் முப்பது வயசு வரைக்கும் இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஹியூமன் ரிசோர்ஸஸில் பார்த்தோம் அப்படின்னா நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் ஏழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே கம்யூனிட்டி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிராஜுவேட் முடிச்சிருக்கணும் with at least two years, ரெண்டு வருஷமாச்சும் நீங்கள் கிராஜுவேட் ஃபுல் டைம் கோர்ஸாக முடிச்சிருக்கணும்.
இல்லை அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி, ஓகேங்களா? டிப்ளமோ இந்த மாதிரி எதில் வேணாலும் இருக்கலாம். அது எந்த ஸ்ட்ரீமில் அப்படின்னா ஹியூமன் ரிசோர்ஸாக இருக்கலாம், industrial relations, personnel managements, social work, இதில் வந்துட்டு நீங்கள் நான் முடிச்சிருக்கலாம். மார்க்ஸ் வந்துட்டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் எடுத்துருக்கணும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் எடுத்திருந்தால் போதும். எக்ஸ்பீரியன்ஸுமே வந்துட்டு த்ரீ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதிகபட்ச வயசு வந்துட்டு முப்பது வயசு வரைக்கும் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு போஸ்ட்டு எக்ஸிக்யூட்டிவில் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இருபத்தாறு வேகன்சிஸ் இருக்குது. கேட்டகரி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சிஏ முடிச்சிருக்கணும், இல்லை சிஎம்ஏ முடிச்சிருக்கலாம். குவாலிஃபைடு சிஏ, சிஎம்ஏ கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒன் இயர் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் சம்மரியுமே பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்பர் ஏஜ் லிமிட் வந்துட்டு தேர்ட்டி இயர்ஸ் வந்துட்டு இருக்கலாம் அதிகபட்சம். நெக்ஸ்ட்டு போஸ்ட்டு இன்ஜினியரில் ஐடி ஐடி டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருக்காங்க. Number of vacancies four vacancies இருக்குது. யூஆருக்கு மூணு வேகன்சிஸும் ஓபிசிக்கு ஒரு வேகன்சிஸும் பிரித்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த ரெண்டில் நீங்கள் எதை வேணாலும் பிஇ, பிடெக் எது வேணாலும் முடிச்சிருக்கலாம். மார்க்ஸ் வந்துட்டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் எடுத்திருந்தால் போதும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேண்டிடேட்டாக இருக்கீங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் எடுத்திருந்தால் போதும். எக்ஸ்பீரியன்ஸுமே வந்துட்டு த்ரீ இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அவங்க கேட்டிருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட்டுமே thirty years of upper age, முப்பது வருஷத்துக்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட்டு போஸ்ட் என்ன அப்படின்னா கான்ட்ராக்ட் அண்ட் மெட்டீரியல் டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்ஜினியரிங் போஸ்ட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு பத்து வேகன்சிஸ் கேட்டகரி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. பிஇ, பிடெக் நீங்கள் எனி ஸ்ட்ரீம் முடிச்சிருக்கலாம். வித் பிஜி டிப்ளமோ வந்துட்டு முடிச்சிருக்கணும். எதில் அப்படின்னா material management, supply chain management, M B A, P G D B M இதில் வந்துட்டு நீங்கள் முடிச்சிருக்கணும். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் எடுத்துருக்கணும். சப்போஸ் நீங்கள் அதை முடிக்கல அப்படின்னா M E M Tech renewable energy domain, ஓகேங்களா? அதில் வந்துட்டு நீங்கள் எம்இ எம்டெக் முடிச்சிருக்கலாம் with sixty percentage of marks. P W B D, S C, S T கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நீங்கள் ஒன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஏஜுமே பார்த்தோம் அப்படின்னா முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? சேல்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஒரு லட்சத்தி அதான் சாரி பதினோரு லட்சம் பர் ஆனம் வந்துட்டு நீங்கள் வாங்குவீங்க, ஓகேங்களா? Both fixed and variable components படி, ஓகேங்களா? செலெக்ஷன்ஸ் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ், பர்ஃபார்மன்ஸ், இன்டர்வியூவில் வந்துட்டு நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, இதை மூணையும் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்துட்டு கியூமுலேட்டிவ் ஸ்கோர் வந்துட்டு கொடுப்பாங்க. சிபிடி டெஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா எழுபது மார்க், ஓகேங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பத்து மார்க்கு, இன்டர்வியூக்கு வந்துட்டு இருபது மார்க்கு. ஸோ டோட்டலாக வந்துட்டு நூறு மார்க், ஓகேங்களா? மினிமமாக நீங்கள் எவ்வளோ குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னா யூஆராக இருக்கீங்க அப்படின்னா sixty percentage, fifty percentage, fifty percentage. Reserved கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபிஃப்டி, ஃபிஃப்டி, ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்தால் போதும், ஓகேங்களா? இது வந்துட்டு மினிமம் குவாலிஃபிகேஷன் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் வந்துட்டு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஒன்று டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னா quantitative aptitude, verbal ability, logical reasoning, general knowledge, technical skills, ஓகேங்களா? அந்த நீங்கள் என்ன சப்ஜெக்ட் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த சப்ஜெக்டை பேஸ் பண்ணிங்கன்னா டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் வந்துட்டு நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? இதை வந்துட்டு இதில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்களோ அதை வந்துட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் வந்துட்டு சென்னை, நம்ம தமிழ்நாடாக இருக்கீங்க அப்படின்னா சென்னையில் வந்துட்டு உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். அந்த இன்டர்வியூவில் நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு உங்களுக்கு டோட்டல் ஸ்கோர் வந்துட்டு கிடைக்கும். இந்த ஃபீ இந்த இதுக்கான இந்த எக்ஸாமினேஷன் ஃபீ எவ்வளோ அப்படின்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. அதர்ஸ் தான் வந்துட்டு ஐநூறுரூபா வந்து கட்டுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் அந்த நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.